அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET 2024 application registration process விரைவில் வரப்போகுது. அது சம்மந்தமாக ஒரு சாம்பிள் அப்ளிகேஷனை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் லாஸ்ட் 4 இயர்ஸாக நீட் சம்மந்தமாக, எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஸோ எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், நிறைய மாணவர்களுக்கு ஷேர் பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுது, ஃப்ரீ கைடன்ஸ் தேவைப்பட்டால் இரவு 9 PM to 10:30 PM, அது இரவு 9 டு 10:30 மணி வரைக்கும் ஃப்ரீயாக உங்களுக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணுவோம். 9363443685. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோங்க. ஒருவேளை உங்களுக்கு பெய்டு கைடன்ஸ் தேவைப்பட்டால் மற்ற நேரத்தில் காண்டாக்ட் பண்ணாலும் தேவைப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த டைமில் கால் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இந்த சாம்பிள் அப்ளிகேஷன் லாஸ்ட் இயர் நம்ம ஒரு ஃப்ரெண்டோட டாட்டருக்காக பண்ணோம். அந்த டீட்டெயில் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ டெஃபினட்டாக அது பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் பிக்சர் வரும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் தயவு செய்து மொபைலில் நீங்கள் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதீங்க. லேப்டாப்லையா டெஸ்க்டாப்பில் பண்ணுங்கள், அல்லது நெட் சென்டரில் போய் பண்ணுங்கள் அப்படிங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஸோ ஒரு சாம்பிள் அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பர் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சோடனே ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கும். அப்ளிகேஷன் ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் contact details, personal detail, Aadhaar detail, apply for exam centre, qualification detail, additional detail, emergency contact, document upload, final submission, இந்த மாதிரி வருங்க. இப்போ ரிவ்யூ பேஜ் வரும். ரிவ்யூ பேஜில் என்ன வரும்னு நீங்கள் பொறுமையாக பாருங்கள், டைம் எடுத்துக்கும். So personal detail, contact detail கேட்குறாங்களா? கேண்டிடேட்டுடைய நேம் 10th சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. டேட் ஆஃப் பர்த் 10th இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மேலா ஃபீமேலா, ஃபாதர் நேம், கார்டியன் நேம் அல்லது mother name, father name mother name எல்லாமே 10th certificate, அவங்களுடைய 10th சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. So are you only girl child parent, இது அதனால் பெரிய பெனிஃபிட் இல்லை. நீங்கள் ஒரே ஒரு குழந்தையா பெண் குழந்தையாக இருந்தால் எஸ் கொடுக்கலாம், இல்லைனா நோ கொடுக்கலாம். 12th எந்த ஸ்டேட்டில் நீங்கள் அப்பியர் ஆயிருக்கீங்க, பாஸ் ஆயிருக்கீங்க, தமிழ்நாடு. வேறு ஸ்டேட்டாக இருந்தால் வேறு ஸ்டேட்டில் கொடுங்க. கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியா, ஓபிசியா, எஸ்சி, எஸ்டியா, are you person with benchmark disability, PWD candidate இருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுங்க. Are you diabetic, ஏன்னா இது எக்ஸாம் சென்டர் எழுதும்போது தேவைப்படும். எக்ஸாம் எழுதும்போது டயபெட்டிக்காக இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி நோ. பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் அர்பனா, டவுன், வில்லேஜ், இந்த மாதிரி முனிசிபாலிட்டி இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாமே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆனுவல் இன்கம் 1 லட்சம், 1 லட்சத்து 2 லட்சம், 8 லட்சத்துக்கு மேலே, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கும். ஓபிசி கொடுக்குறீங்க அதுனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாரிட்டியாக கொடுங்க. பிலாங்ஸ் டு மைனாரிட்டியா, மைனாரிட்டி எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வராது. முஸ்லீம் மைனாரிட்டி அலிகார் யூனிவர்சிட்டியில் இருக்கும், ஜெயின் யூனிவர்சிட்டியில் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியில் வரும். மோஸ்ட்லி நோ தான் கொடுப்பீங்க. Nationality India, country of residence எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, ஒருவேளை ஃபாரினில் இருந்தால் ஃபாரின் கொடுங்க, இல்லை ஓசியாக இருந்தால் அந்த மாதிரி கொடுக்கலாம். Or intend to wear customary dress, அது ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வியர் பண்ணுறீங்களா, நான் இந்த ட்ரெஸ் தான் ஜென்ரலாக வருவேன்ட்டு இருந்தால் நீங்கள் அது எஸ் கொடுக்கலாம், உங்களுக்கு முன்கூட்டியே வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. மோட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் செல்ஃப் ஸ்டடியாக, நீட் ரிப்பீட் பண்ணுறீங்க, கோச்சிங் சென்டர் போனீங்களா, ஸ்கூலில் படிச்சிங்களா, இந்த மாதிரி கேட்பாங்க. நீங்கள் செல்ஃப் ஸ்டடின்னு சொல்லலாம். அது ரிப்பீட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி கேட்கலாம். ஆதார் வெரிஃபைடு, ஆதார் நம்பர், இதெல்லாம் வந்து ஆதார் ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகிடும். அப்ளை ஃபார் நீட் எலிஜிபிலிட்டி, அது நீட் யூஜி இங்கே கேட்குறாங்க பாருங்கள். கொஸ்டின் பேப்பர் மீடியம் இங்கிலீஷா, ரீஜனல் லாங்குவேஜ். இப்போ 7.5 ரிசர்வேஷனில் தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ், அதே மாதிரி ஸ்டேட் போர்டில் இருக்கவங்க தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ், அதர் ஸ்டேட்டாக இருந்து நீங்கள் ரீஜனல் லாங்குவேஜில் இருந்தால் அந்த லாங்குவேஜ் கொடுங்க, இல்லாட்டா இங்கிலீஷ் கொடுத்துருங்க. எக்ஸாம் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டில் எழுதுறீங்க, சாய்ஸ், ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நாங்கள் கோயம்புத்தூர் கொடுத்துருக்கோம், அடுத்து திருப்பூர் கொடுத்தோம். ஃபாதரோட ஆக்குபேஷன் என்ன, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறாரா, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரா, பிஸ்னஸ் பண்ணுறாரா. அடுத்தது கார்டியன், ஃபாதர் கார்டியன் குவாலிஃபிகேஷன், அப்பாவோட குவாலிஃபிகேஷன் என்ன, 10th படிச்சிருக்கலாம், அல்லது லெஸ் தேன் 10த்தாக இருக்கலாம், இல்லை டிகிரி படிச்சிருக்கலாம், டாக்டரேட் படிச்சிருக்கலாம். இந்த மாதிரி மதரோட ஆக்குபேஷன் என்ன, இன்க்ளூடிங் ஹவுஸ் ஒய்ஃப், அதர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கொடுக்கல. இதெல்லாம் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்களோட குவாலிஃபிகேஷன், 10th equivalent details, 10th பாஸா, கண்டிப்பாக பாஸ், எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, பிளேஸ் ஆஃப் ஸ்கூல் அதே மாதிரி அர்பனா, qualifying examination 10th or equivalent, type of school அது ப்ரைவேட்டா, அன்எய்டடா, கவர்மெண்ட் எய்டடா, அந்த மாதிரி குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டில் பாஸ் பண்ணீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, ஸ்கூல் பேர், பர்சன்டேஜ், ரோல் நம்பர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல் பேர் கேட்டிருக்காங்க, பின்கோடு. அதேமாதிரி 11th அதே மாதிரி பாஸ் பண்ணிட்டீங்களா, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, அர்பனில் இருக்கா, ரூரலில் இருக்கா, 11th equal, ப்ரைவேட்டாக, எந்த ஸ்டேட், எந்த district, school board, Tamil Nadu higher secondary school போர்டா, CBSE போர்டா, இந்த மாதிரி என்ன போர்டு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். பர்சன்டேஜ் மார்க் கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்டர் பண்ணிடணும். ரோல் நம்பர், அதே மாதிரி ஸ்கூல் அட்ரஸ், பின்கோட், இதெல்லாமே வந்துடும். 12th again 12th நீங்கள் அப்பியர் ஆகுறீங்க, அப்பியர் இல்லை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா பாஸ்டு, அதில் எந்த வருஷம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி அர்பனா ரூரலாக அது மாதிரி கேட்பாங்க. கோடு படிச்சுட்டு இருக்கேன்னா 01, முடிச்சிட்டா 02. ஸோ நம்ம type of school private unaided, qualify examination எந்த ஸ்டேட்டில், இதெல்லாம் முக்கியம். குவாலிஃபை எக்ஸாமினேஷன் எந்த டிஸ்ட்ரிக்டில் பாஸ் பண்ணீங்க, board Tamil Nadu higher secondary board or state board அல்லது CBSE board or ICSE board, any other board equivalent போர்டான்னு பார்த்துக்கணும். ரிசல்ட் உங்களுக்கு வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ரிசல்ட் மோடு வரும். ரோல் நம்பர் மென்ஷன் பண்ணணும். ஸோ எந்த ஸ்கூல், ஸ்கூல் பேர் என்ன, எந்த ஊர், பின்கோடு, ட்வின் பிரதரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி additional details. Or ever been exam, இது வரைக்கும் நீங்கள் நீட் எழுதிருக்கீங்களா, ஃப்ரெஷராக இருந்தால் நோ, ஆல்ரெடி எழுதியிருந்தேன்னா எஸ். பிளேஸ் ஆஃப் பர்த், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த ஸ்டேட்டில் பிறந்தீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி என்டர் பண்ணணும். அதே மாதிரி present address. So present address எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டே உங்களை என்னென்ன எந்த ஊர் என்னங்கிறதுல தெளிவாக கொடுத்துட்டே வாங்க. அடுத்தது காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, மெயில் ஐடி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பண்ணணும். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்கலாம், ஸோ காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So contact details, mobile number, alternate contact number, permanent address. So present address மாதிரியே பர்மனெண்ட் அட்ரஸும் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே வருவாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணணும். ஸோ அதே மாதிரி அட்ரஸ், எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ், அதே மாதிரி அப்லோட் என்னென்ன அப்லோட் பண்ணீங்க, ஃபோட்டோ போகிற பார்த்தீங்களா. ஸோ ஃபோட்டோவில் கரெக்டாக பேர் இருக்கணும், டேட் ஆஃப் பர்த் இருக்கணும், தெளிவாக இருக்கணும் ஃபோட்டோ. அதே மாதிரி post card size photo for finger பாருங்கள், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எப்படி கிளியராக வச்சுருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் கிளியராக பிளாக்லேயோ ப்ளூவிலோ தெளிவாக பண்ணுங்கள். பாருங்கள், கையெழுத்து ரன்னிங் ஹேண்ட் ரைட்டில், கேபிட்டல் லெட்டர் எழுதக்கூடாது, ரன்னிங் ஹேண்ட் ரைட்டில் இருக்கணும். போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேர் இருக்கணும், டேட் ஆஃப் டேக்கிங் ஃபோட்டோகிராஃப் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 10th இதெல்லாம் டீட்டெயிலும் உங்களுக்கு ஆதார் கார்டுலேருந்து எல்லாம் அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் சப்மிஷன் கேட்பாங்க. ஸோ I agree அப்படின்னு கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு வேளை நீங்கள் திருப்பி திருப்பி பாருங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு தவறு வராது. ஸோ மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் கைடன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். So our contact detail 939363443685. So இரவு 9 PM to 10:30 PM contact பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.